கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாம் உலகப் போரிலே எதிரிகளை ஏமாற்றுவதற்கு பலவிதமான யுக்திகளை ஒவ்வொரு நாட்டின் இராணுவமும் கையாண்டது. இப்படியெல்லாம் ஏமாற்றுவார்கள் என்பது தெரியாமல் எதிரிகள் அதை நம்பி அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதும் உண்டு. எதிரிகளின் கப்பல் மூழ்குவது போலவும் அவருடைய படை தோற்று ஓடுவது போலவும் புகைப்படங்களை பத்திரிகையிலே வெளியிடுவார்கள். பொய்யான டேங்குகள், பொய்யான விமானங்களை திறந்த வெளியிலே தயாரித்து வைத்து அது எதிரிகளின் விமானம், அது சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று சொல்லி செய்தி வெளியிடுவார்கள். அப்போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த வானொலி மூலமாக ரகசியம் என்று சொல்லுவார்கள். எதிரிகள் நாம் எதிரிகளின் ரகசியத்தை அறிந்து விட்டோம் என்று அந்த செய்தியை நம்பி ஏமாந்து தோற்றது உண்டு. இப்படியெல்லாம் பலவிதமான யுக்திகளை கையாண்டு எதிரிகளை நம்ப பண்ணி அவர்களை வீழ்த்துவார்கள். அதன் பிறகு வந்த காலங்களிலே இப்படியெல்லாம் செய்வார்கள் என்ற விஷயம் எதிரிகளுக்கும் தெரிந்துவிட்டது. எனவே இப்பொழுதெல்லாம் இராணுவத்தின் செய்திகளை நம்புவதற்கென்று மிக விசேஷித்த விதமான உபகரணங்கள் உண்டு, சரிபார்க்கும் கருவிகள் உண்டு, தகவல் பரிமாற்றம் உண்டு. அது இப்பொழுது அட்வான்ஸ்டு லெவலாக இருக்கிறது. ஆனால் முதலாம் உலகப் போரிலே கையாண்ட அந்த ஏமாற்று உத்திகளைத்தான் இன்றைக்கு சாத்தானும் நமக்கு கையாண்டு வருகிறான். தேவகுமாரனை நம்பாமல் தீமையானவைகளை நம்பும்படிக்கும் கர்த்தருடைய வழி செம்மையானதல்ல, நீங்கள் சிந்தித்து பார்த்தால் ஞானத்தினால் நீங்கள் நிர்ணயிக்கிற வழிகள்தான் சத்தியமானது என்றெல்லாம் மனிதர்கள் மனதிலே பலவிதமான எண்ணங்களை தோற்றுவிப்பது. தீமை செய்கிறவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், நன்மை செய்கிறவர்கள் தான் தாழ்ந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். எனவே கடவுளை நம்புவது வீண் என்று மனிதர்களுடைய மனதிலே சிந்தனையை தோற்றுவிக்கின்றான். ஆம், அநேக பொய்களை நம்ப பண்ணி அவற்றின் பின்னாலே திரள் கூட்டமான மக்களை வழிநடத்தி கொண்டு செல்லுகின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் இறங்கி வந்தபோது சாத்தானை குறித்து மிக தெளிவாய் சொன்னார். யோவான் 8:44, அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். ஆம், வேத வசனங்களை நம்பாமற் பண்ணி விசுவாசத்தை கவிழ்த்து போட்டு அநேகரை நரகத்தின் குழிகளுக்குள்ளே தள்ளுவதுதான் சத்துருவினுடைய வேலை. ஒருவர் பகைப்பது, ஒருவருக்கொருவர் மன்னியாதிருப்பது, தீமையான குணங்களிலே உறுதியாய் பற்றி கொண்டு நிற்பது, மாறவே மாட்டேன் என்று அடம்பிடிப்பது, இப்படிப்பட்ட வைராக்கியங்களை மனிதர்களுக்குள்ளே தோற்றுவித்து கர்த்தரை விட்டு தூரமாய் நகரப்பண்ணுகின்றான். அவைகளை எல்லாம் நாம் அறிந்து ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து கர்த்தருடைய நியமங்களின்படி நடக்க வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் நமக்கு சொல்லுகின்றார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே.
மன்னிக்க விடாதபடிக்கு அநேக காரியங்களை சத்துரு நமக்கு கொண்டு வந்து அவன் உனக்கு செய்வதற்கு சரி கட்ட வேண்டும், அல்லது மன்னித்தேன் என்று சொன்னாலும் உள்ளார்ந்த மாற்றமின்றி வெறும் உதவிகளினாலே மன்னித்தேன் என்று சொல். உண்மையான மன்னிப்பை நாம் கொடுக்க விடாதபடிக்கும், அதனால உண்மையான மன்னிப்பை கர்த்தரிடத்தை நாம் பெற விடாதபடிக்கும் தடுக்கின்றான். சாத்தானுடைய அநேக தந்திரங்களை அறிந்து அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான் என்பதை அறிந்து நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.